அதாவது காவலர் வந்து ஏன் டிக்கெட் எடுக்காமல் போகக்கூடாது, கண்டிப்பாக ஒரு டிக்கெட் எடுக்கணுமா பேருந்தில் பயணம் பண்ணும்போது அப்படின்ற மாதிரிலாம் பலரும் பேச ஆரம்பிக்கும் போது அப்போதான் வந்து ஒரு விஷயம் எல்லாரும் சொல்கிறாங்க.
உங்க ஸ்டாஃப் என்ன சார் கணக்கு?
வாங்கி எடுங்க, அதான் பெஸ்ட்டு.
இல்ல உங்க ஸ்டாஃப்க்கு எப்படி சார் கணக்கு?
அதே எப்படி கேட்க கேட்கக்கூடாது சார் நீங்கள்.
சார் உங்க ஸ்டாஃப்க்கு என்ன
டிக்கெட் எடுக்காம இலவசமாக பேருந்தில் டிராவல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த தமிழக முதலமைச்சர் ஐயா Mk Stalin அவர்களே சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த ஒரு ஆர்கியூமெண்ட்? இரண்டு துறை ரெண்டுமே வந்து முக்கியமான துறை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இல்லை, ஏன் தமிழக முதல்வர் இன்னும் மௌனம் காக்கிறார்? அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங்லாம் போட்டு இவங்க வந்து கட்டி பிடிச்சி அப்புறம் டீ குடிச்சிக்கிட்டே பேசுகிற மாதிரி வீடியோலாம் வந்தது.
சரி சரி சரி.
தமிழக காவல்துறை அதிகாரிகள் சிறப்பான முறையில் கடந்த மூன்று நாட்களாக செயல்பட்டாங்க. இன்னும் வரப்போன்ற நாட்களில் இது போன்ற இவங்க வந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஊர்லெல்லாம் அரசு பேருந்துல படிக்கட்டு இல்லாமல் இருக்கு. மழை பெஞ்சா நீங்கள் பார்க்கலாம், டிரைவர் வந்து கொடை பிடிச்சின்னு வண்டி ஓட்டுவார், வண்டி உள்ளே வந்து உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் இருக்கும். இதுக்கெல்லாம் கூட நீங்கள் ஃபைன் போடலாம், தரம் இல்லாமல் நீங்கள் எப்படி பேருந்து ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரசிகர்களின் மணியா அவர் பேர். அந்த நபருடைய ஒரு எயிட்டீன் ப்ளஸ் வீடியோ லீக் ஒன்று வந்திருக்கு. அந்த வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து புள்ளி வைங்க, அல்லது கமெண்ட்ல வந்து வேணும் அப்படின்னு போடுங்க, அல்லது நீடுன்னு போடுங்க, இல்லை டிஎம்னு போடுங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு Instagram ஐ வந்து இவங்க எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க, இது போன்ற வந்து இந்த மணி அப்படின்றவன் வந்து ஒரு ஸ்டோரி போடுறான். இந்த மணியை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட நிறைய பேர் தவறான முறையில் வந்து Instagram ஐ வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி பகுதியை சேர்ந்தவர்கள், அவங்க பேர் வந்து ரவுடி பேபி சூர்யான்னு சொல்லுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று நான்கு நாட்களாக சமூக வலைத்தளங்களில் ஒரு குறிப்பாக ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆச்சு. ஒரு காவலரும் ஒரு பஸ் கண்டக்டரும் வந்து சண்டை போடக்கூடிய காட்சிகள். சண்டை போடுறது அப்படின்னா அவங்க வந்து வாய் தகராறில் வந்து இந்த காவலர் வந்து நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன், நீங்களாம் வந்து வேலை முடிச்சுட்டு போகும்போது டிக்கெட் எடுத்துட்டா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண்டக்டர்கிட்ட கேட்க, கண்டக்டர் பதிலுக்கு இல்லைங்க நீங்கள் டிக்கெட் எடுத்து தாங்க ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த காவலர்கிட்ட சொல்ல, பதிலுக்கு இந்த காவலரும் நான் வந்து போலீஸாக இருக்கேன், நான் வந்து கேஸ் சம்பந்தமாக தான் நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு இவர் சொல்ல, இது வந்து ஒரு பயங்கர ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு போய் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஒரு விஷயத்தை.
சார் டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கி எடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார் அப்ப உங்க ஸ்டாஃப் என்ன சார் கணக்கு? இல்ல உங்க ஸ்டாஃப்க்கு எப்படி சார் கணக்கு?
அதே எப்படி கேட்க கேட்கக்கூடாது சார் நீங்கள்.
சார் உங்க ஸ்டாஃப்க்கு என்ன?
அதாவது காவலர் வந்து ஏன் டிக்கெட் எடுக்காமல் போகக்கூடாது, கண்டிப்பாக ஒரு டிக்கெட் எடுக்கணுமா பேருந்தில் பயணம் பண்ணும்போது அப்படின்ற மாதிரிலாம் பலரும் பேச ஆரம்பிக்கும் போது அப்போதான் வந்து ஒரு விஷயம் எல்லாரும் சொல்கிறாங்க.
முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவரே சட்டசபையில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் சர்க்கிளில் இருக்கக்கூடிய காவலர்கள், அப்புறம் தீயணைப்பு துறையில் இருக்கிறவங்க, மீட்பு பணித்துறையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து டிக்கெட் எடுக்காம இலவசமாக பேருந்தில் டிராவல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த தமிழக முதலமைச்சர் ஐயா Mk Stalin அவர்களே சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த ஒரு ஆர்கியூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து கேள்வியை வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க சமூக வலைத்தளங்கள்ல. சரி, இது வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டாக மட்டும் போகாம இது அடுத்த எக்ஸ்டென்ட்டுக்கு போகுது. எப்படி போகுது அப்படின்னா, இங்க நடக்கக்கூடிய பிரச்சனை காவலருக்கும் பேருந்து ஓட்டுநர் மற்றும் கண்டக்டர் இவங்களுக்கும் வந்து நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதுவும் குறிப்பாக இரண்டு துறை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. ஒன்று வந்து உள்துறை, இன்னொன்று வந்து போக்குவரத்து துறை. இப்போ இவங்க காவல்துறையை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஈகோ. அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சிட்டியில் போகக்கூடிய பேருந்துகள், அப்புறம் வந்து ஊர் பகுதியில் செல்லக்கூடிய பேருந்துகள், இது எல்லாத்தையுமே வந்து தடுத்து நிறுத்தி நீங்கள் ஓவர் ஸ்பீடாக வரீங்க, சீட் பெல்ட் போடாமல் வரீங்க. எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் பஸ் ஓட்டுறவங்களாம் சீட் பெல்ட் போட்டு நான் பார்த்ததே கிடையாது. இப்போ நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்கள், யாராவது சீட் பெல்ட் போட்டு ஓட்டுவாங்களா அப்படின்னு. இன்னொன்று ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இதுக்கு ஃபைன் போடுறாங்க. என்ன அப்படின்னா, பஸ்ஸில் வந்து ஹாரன் சவுண்டு அதிகமாக வருதா அப்படிலாம் பார்த்தா சிட்டியில் ஓடக்கூடிய எல்லா பேருந்துமே அப்படி தான் வந்து இருக்கும். ஸோ இது போன்ற காட்சிகள் அங்கங்கே அரசு பேருந்துகள் எல்லாம் வந்து நிறுத்தி அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுறது, ஏன் ஒரு ஹெட்லைட் எரியுது, ஏன் ஒரு லைட் எரியல இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறது, ஹாரனில் வந்து சவுண்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாரனை கட் பண்ணுறது, நீங்கள் ஓவர் ஸ்பீடாக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேருந்துகளுக்கு வந்து ஃபைன் போடுறது, சீட் பெல்ட் போடாமல் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஃபைன் போடுறது, நோ பார்க்கிங்கில் வண்டி நிறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஃபைன் போடுறது, இது போன்ற பல சம்பவங்கள் வந்து கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருமே வந்து என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இரண்டு துறை ரெண்டுமே வந்து முக்கியமான துறை சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இல்லை, ஏன் தமிழக முதல்வர் இன்னும் மௌனம் காக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி பலரும் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துல தான் இரண்டு துறையை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள், செக்ரட்டரி, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, போக்குவரத்து துறை, அதுக்கப்புறம் வந்து உள்துறை, இவங்க அமுதா ஐஏஎஸ், இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சுமூகமான ஒரு முடிவை எடுப்போம், இதுக்கு இதை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உட்காந்து ஒரு டிசிஷன் ஒன்று எடுக்கிறாங்க. அந்த டிசிஷன் தான் பெரிய ட்விஸ்ட். இந்த இரண்டு துறையை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகளும் உட்காந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. அந்த டிசிஷன் தான் இருக்கிறதுலேயே பெரிய ட்விஸ்ட். அது என்ன அப்படின்னா, இந்த சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனையில் ஈடுபட்ட இந்த காவலரும் அந்த கண்டக்டரும் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஒரு டீ குடிச்சிக்கிட்டு நம்ம சமாதானமாயிடுவோம், இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து டிக்கெட்டு எடுத்து தான் இருந்தீங்க, அதை வந்து யாரோ ஒருத்தங்க வீடியோவை தவறுதலாக எடுத்துட்டு பதிவு பண்ணிட்டாங்க, இது வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய இதுவாயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம ஒற்றுமையாக இருப்போம், ஒன்றிணைவோம் வா அப்படின்ற அளவுக்கு வந்து நட்பு, நல்ல நண்பன், என்ன பாட்டு வேணால் போட்டுக்கோங்க, அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங்லாம் போட்டு இவங்க வந்து கட்டி பிடிச்சி அப்புறம் டீ குடிச்சிக்கிட்டே பேசுகிற மாதிரி வீடியோலாம் வந்தது.
தம்பி, நம்ம ரெண்டு பேருமே வந்து போலீஸ் வேலை செய்கிறோம், அப்படிதானே?
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா. ஆரம்பி
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படிதானே சார்?
ஆமாண்ணா.
ஆ, நீங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் வந்தீங்க.
ம்.
வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்து சொன்னேன், அப்படிதானே?
ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்ன?
நான் நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமே இந்த இது இல்லாம நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களா பணியாற்றுவோம்.
சரி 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 ஓகே ஓகே ஓகே
ஓகேங்களா? பார்த்துக்கலாம்.
சரி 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 ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் நல்லபடியா.
இந்த வீடியோ வந்த பிறகு பலரும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ரெண்டு துறை சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. பிரச்சனை ஆன உடனே ரெண்டு துறையுடைய ஐஏஎஸ் அதிகாரிகள், தமிழக முதல்வர் யாராவது உட்காந்து ஏங்க இந்த மாதிரிலாம் பிரச்சனையாச்சு, இதுக்கு ஒரு சுமூகமான ஒரு முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ரைட், ஓகே, அது வந்து அப்போவே காம்ப்ரமைஸ் ஆயிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ஆற போட்டீங்க. ஆற போட்டீங்க அப்படின்றத விட மௌனம் காத்தீங்க. மௌனம் காத்த அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இவங்களும் போயிட்டு வர பஸ்ஸுக்கெல்லாம் ஃபைன் போடுறது, சீட் பெல்ட் போடலன்னு ஃபைன் பண்ணுறது, வண்டியில் ஒரு லைட் எரியுது ஒரு லைட் எரியலன்னு சொல்லிட்டு ஃபைன் போடுறது. இதை விட மோசமாலாம் வந்து அரசு பேருந்துகள் இருக்குது. தமிழக காவல்துறை அதிகாரிகள் சிறப்பான முறையில் கடந்த மூன்று நாட்களாக செயல்பட்டாங்க. இன்னும் வரப்போன்ற நாட்களில் இது போன்ற இவங்க வந்து செயல்பட்டாங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஊர்லெல்லாம் அரசு பேருந்துல படிக்கட்டு இல்லாமல் இருக்குது. மழை பெஞ்சா நீங்கள் பார்க்கலாம், டிரைவர் வந்து கொடை பிடிச்சின்னு வண்டி ஓட்டுவார், வண்டி உள்ளே வந்து உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜ் இருக்கும். இதுக்கெல்லாம் கூட நீங்கள் ஃபைன் போடலாம், தரம் இல்லாமல் நீங்கள் எப்படி பேருந்து ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ரைட்டு, நம்ம வந்து அவுட் ஆஃப் டாபிக் போயிட்டு இருக்கிறோம். இப்போ திரும்பி நம்ம டாபிக் உள்ளே வருவோம். ரெண்டு துறையுடைய அதிகாரிகளும் உட்காந்து பேசி சுமூகமான முடிவு எடுத்தாங்க அப்படின்னு ஆரம்பத்திலே சொன்னேன். எடுத்தது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு வீடியோவும் பதிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒற்றுமையாக இருப்போம், நம்மளாம் நீயும் நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுரடா அப்படின்ற அளவுக்கு இவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இது எப்படி போகுது அப்படின்னா, இங்கே தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இங்கே தான் நானும் வந்து விமர்சிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கேன். தமிழக காவல்துறை ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அரசு பேருந்துகள் மேலே கடந்த மூன்று நான்கு நாட்களாக நாங்கள் ஃபைன் போட்டதை எல்லாத்தையுமே வந்து நாங்கள் கேன்சல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அயோக்கியத்தனம். ஏன்னா பொதுவாக ரோட்டில் போகிறவன் ஹெல்மெட் போடல அப்படின்னா நீங்கள் அவனை பிடிக்கிறீங்க, ஃபைன் போடுறீங்க. அவன்கிட்ட லைசன்ஸ் இல்லைன்னா அவனை பிடிக்கிறீங்க, ஃபைன் போடுறீங்க. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறானா அதுக்கு நீங்கள் ஃபைன் போடுறீங்க. சீட் பெல்ட் போடலன்னா ஃபைன் போடுறீங்க. நோ பார்க்கிங்கில் வண்டி நிறுத்தினா ஃபைன் போடுறீங்க. சிக்னல் ஜம்ப் பண்ணால் ஃபைன் போடுறீங்க. ரூல்ஸை ஃபாலோ பண்ணலன்னா அதுக்கு ஃபைன் போடுறீங்க. இவ்வளோத்துக்கும் ஃபைன் போட்டு அந்த அவன் ஒருத்தன் வந்து அந்த ஃபைனை கட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்து நீங்கள் தள்ளுறீங்க. தள்ளுறது மட்டும் இல்லாமல் அடுத்த முறை இவன் இவன் இந்த மாதிரி வண்டி ஓட்டும் போது இதை இதுக்கு முன்னாடி இவன் நினச்சி பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கொண்டு போறீங்க.
அரசு பேருந்துகளுக்கும் நீங்கள் ஃபைன் போட்டிருக்கீங்க. உண்மையாகவே அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஒரு ஓட்டுநர் சீட் பெல்ட் போடலன்னு தான் நீங்கள் ஃபைன் போடுறீங்க. ஹாரனில் சவுண்ட் அதிகமாக இருக்குது, அது வந்து எல்லாருக்குமே வந்து அது கஷ்டம்தான். அது ஒருத்தர் பைக்கில் போயிட்டே இருப்பார், பின்னாடியே ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்து டொயின்னு ஹாரன் அடிச்சானா என்ன ஆகும்? அவர் வந்து ஜர்க்காவார் கொஞ்சம் நேரத்தில். அதுக்கடுத்து ஓவர் ஸ்பீடுக்கு ஃபைன் போட்டிருக்கீங்க. போட்ட ஃபைனை நீங்கள் எதுக்குங்க கேன்சல் பண்ணணும்? நீங்கள் அப்படி பார்த்தா நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்து பேர் மேலேயும் நீங்கள் ஃபைன் போட்டிருப்பீங்களா? பைக்கில் ஸ்பீடாக போகிறாங்க, காரில் சீட் பெல்ட் போடாமல் போகிறாங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறாங்க, அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுடைய ஃபைனையும் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கல. பலரும் வந்து சமூக வலைத்தளங்களில் இதை ஒரு விமர்சனமாகவே வச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஃபைன் போட்டது உண்மையான ரீசனுக்கு, சீட் பெல்ட் போடல, ஓவர் ஸ்பீடு, சிக்னலை மதிக்காமல் போகிறாங்க, உண்மையான ரீசனுக்காக அரசு பேருந்துகள் மேலே நீங்கள் ஃபைன் போடுறீங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு போட்ட ஃபைனை நீங்கள் விட்ரா பண்ணணும்? அது அப்படியே இருக்கலாமே, அது அரசாங்கம் அதை கட்டட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து ஒரு கேள்வியாக சமூக வலைத்தளங்களில் வந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கும் அதுதான் வந்து ஒரு கேள்வி, ஏன் வந்து நீங்கள் கேன்சல் பண்ணணும், அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்றது தான். சரி, ரைட்டு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா ரெண்டு துறையை சேர்ந்தவர்களும் உட்காந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அதோட இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிச்சிட்டாங்க. ரைட், இப்போது இந்த ஒரு போர்ஷனை இப்படி வைப்போம். இப்போது அடுத்த கட்டத்துக்கு வருவோம். இன்னொன்று ஒரு பிரச்சனை சமூக வலைத்தளங்களில், அது என்ன அப்படின்னா, பொதுவாக உங்களில் பல பேர் Instagram, ஃபேஸ்புக், யூடியூப் ஷார்ட்ஸ் இதெல்லாமே வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க. இந்த ஷார்ட்ஸு, Instagram ரீல்ஸு நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணும்போது நிறைய ரீல்ஸ் எது சம்மந்தப்பட்டது வரும்னா, ஒரு பாடல் ஒன்று ஓடும், அந்த பாடலுக்கு ஒருத்தர் வந்து லிப்சிங் பண்ணுவார். லிப்சிங் பண்ணுறது இல்லாமல் அதுக்கு வந்து டான்ஸ் ஆடுவாங்க, டான்ஸ் ஆடி வீடியோ போடுவாங்க. ஒரு மாசான ஒரு பிஜிஎம் இருக்குது அப்படின்னா அப்படியே மாசாக காரில் வந்து இறங்குறது, இது போன்ற விஷயங்கள் நீங்கள் பல பார்த்துருக்கலாம். Instagram ஆக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அதுலேயும் நல்ல நாலேஜான விஷயங்கள் சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. நான் அவங்களெல்லாம் நான் வந்து தப்பு சொல்லலை. ஆனால் Instagram இல் ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்பு பொதுவாக எல்லாருமே வந்து ஒரு ட்வீட் போட ஆரம்பிக்கிறாங்க. ட்விட்டரில் சம்மந்தப்பட்ட ஒரு நபருடைய, அவருடைய பெயர் ரசிகரின் மணியா, ரசிகர் ஆ ஆமாம் ரசிகர்களின் மணியா அவர் பேர். அந்த நபருடைய ஒரு எயிட்டீன் ப்ளஸ் வீடியோ லீக் ஒன்று வந்திருக்கு, அந்த வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து புள்ளி வைங்க, அல்லது கமெண்ட்ல வந்து வேணும் அப்படின்னு போடுங்க, அல்லது நீடுன்னு போடுங்க, இல்லை டிஎம்னு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த ஒரு ட்வீட்டை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு தனிப்பட்ட நபருடைய வீடியோவை சமூக வலைத்தளங்களில் பகிர்வது, பார்ப்பது தவறு. அரசாங்கமே வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பா பான் சைட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து இந்தியாவில இருந்து நாங்கள் பேன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு வீடியோ வந்து ட்விட்டரில் எடுத்து போடுறாங்க. இதெல்லாம் வந்து மிகவும் தவறான ஒரு விஷயம்தான் இது. அது ஒருத்தருடைய பர்சனல். ஆனால் இந்த ஒரு பர்சனல் அவர்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் வந்து அது பர்சனலாகவே வந்து மதிக்கப்படும். இந்த மணி அப்படின்ற ஒரு நபர் யார் அப்படின்னா, கடந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்று Instagram இல் பயங்கரமாக வைரலாக ஆச்சு. அந்த வீடியோ பற்றி அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட வந்து நேற்று காணொலியில் அவரும் அவரும் வந்து பேசியிருந்தார். அந்த வீடியோவில் இந்த மணின்றவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு கார்லேருந்து இறங்குவார். இறங்கின உடனே அது வந்து ஒரு உமன்ஸ் காலேஜ், கேர்ள்ஸ் காலேஜ். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வந்து கத்துவாங்க, இவர்கிட்ட வந்து செல்ஃபி எடுத்துப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. இது போன்ற ஒரு சம்பவம் தான் அந்த ஒரு வீடியோவில் நடந்தது. எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, ஏதோ ஒரு முக்கியமான செலிப்ரிட்டி வந்திருக்கிறார் போல, அதனால தான் வந்து எவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக கத்துறாங்க, நல்லா வந்து என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கார்லேருந்து வந்து இறங்குனது தான் ட்விஸ்ட்டு. அதுதான் வந்து இந்த மணி. நிறைய பேர் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் அதிகமாக போட்டிருந்தாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கு எதுக்கு இவ்வளோ ஒரு மாதம் அப்படி இப்படின்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நம்ம அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை, அது நம்மளுடைய வேலையும் இல்லை. ஏன்னா வந்து அது அவர் ஒரு Instagram இல் ஒரு ரீல்ஸ் போடுறாரு. அந்த ரீல்ஸ் வந்து ஒரு எஜுகேஷ்னல் ரிலேட்டட் கண்டென்ட்டாக இருக்கா இல்லையா, இல்லை அது ஒரு என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டட் கண்டென்ட்டா அப்படின்றது உள்ள வந்து நம்ம போக தேவையில்லை. அது அவருடைய டேலண்ட், அவர் ஏதோ பண்ணிட்டு போகிறாரு. இந்த மாதிரி எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மணி அப்படின்றவர் வந்து நிறைய காலேஜ் ஈவெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறாரு, வராரு, போகிறாரு. இது வந்து ஒரு சில தரப்புக்கு வந்து பிடிக்கல. அது எப்படி இவன் வந்து வளரலாம், எல்லாம் ரொம்ப தவறாச்சு, இவன் இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மணி அப்படின்றவரை அழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் இவங்க ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா அதுதான் ஹனி டிராப்பிங். ஹனி டிராப்பிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்கள் கூட வந்து ஒரு பொண்ணை வந்து பழகுற மாதிரி பழக விட்டு உங்களுக்கே தெரியாமல் அதை வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் போட்டு நீங்கள் நல்லா வளர்ந்துருப்பீங்கல்ல, அந்த டைமில் வந்து அந்த ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களை வந்து மிரட்டுவாங்க, இவ்வளோ கூட அவ்வளோ கூட அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் முடியாது, நான் அப்படிலாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இதற்கு ஒரு உதாரணம் நம்ம அரசியலில் நடந்திருக்கு. யாருக்கு அப்படின்னா அண்ணன் கே டி ராகவன் அவர்கள். அண்ணன் கே டி ராகவன் அவர்கள் பிஜேபியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தார். மதன் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் வந்து அந்த ஒரு அனி டிராப்பிங் ஸ்கெட்சை வந்து அவர் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி கே டி ராகவன் அவர்களும் மாட்டிக்கிட்டாரு. மாட்டின பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ண உடனே கே டி ராகவனே அவருடைய போஸ்டிங் வந்து அவரே அஃபிஷியலாக ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாரு. இது இது போன்ற ஒரு இழிவான செயல் என் மேலே இருக்கிறத வந்து நான் விரும்பலை, ஏன்னா நான் ப்ரூவ் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டு போனவர் அதுக்கப்புறம் அவர் ப்ரூவும் பண்ணல, அவர் திரும்பவும் வரவும் இல்லை. அது வேற கதை. அது இதுதான் வந்து இந்த ஒரு Instagram செலிப்ரிட்டி மணி அப்படின்றவருக்கும் வந்து நடந்திருக்கு. சரி, ஓகே, வீடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு, அவருடைய பெயர் வந்து கெட்டு போயிடுச்சு. இதுலேருந்து இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த இந்த மணி அப்படின்றவர் அவருடைய Instagram பக்கத்தில் இதற்கு ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, ஒரு ஒன்று ரெண்டு மாதம் முன்னாடி எனக்கு ஒரு வீடியோ கால் வந்தது உண்மைதான், அந்த வீடியோ காலை நான் அட்டன் பண்ணதும் உண்மைதான். அங்கே ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் ஒரு நேக்டாக வந்து அவங்க நின்றுட்டு இருந்தாங்க, நான் வந்து இப்படி பார்த்தேன், நான் அதை அவங்க வீடியோ ரெக்கார்டிங் போட்டு சம்மந்தம் இல்லாமல் இன்னொன்று ஒரு உடம்புல வந்து என்னை வந்து மார்ஃபிங் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து காட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அந்த விளக்கம் உண்மையா பொய்யா அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். அது உள்ள நம்ம எதுவும் போக விருப்பப்படல. இது மட்டும் இல்லாமல் நேற்று அவர் ஒரு Instagram இல் ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்கிறாரு. அந்த ஸ்டோரி வச்சு தான் இப்போ நான் விமர்சனமே வைக்க போகிறேன் அவர் மேலே. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டோரி என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். நேற்று அவருடைய Instagram பக்கத்தில் அவர் போட்டு இருக்கிறாரு ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒருவேளை உண்மையாலே வளர்ந்துட்டோமோ, வாட்ஸ்அப் வில்லங்க காலம் ரசிகையோட பேசினாம், அந்த எடிட்டர் தான் வந்து விளக்கு பிடிச்சாம் போல, ஸ்னாப்புக்கும் வாட்ஸ்அப்புக்கும் வித்தியாசம் தெரியாத டேஷ், அவன் கற்பனையெல்லாம் எழுதி வச்சிருக்கான் கருமத்தை, உங்களுக்கு என்னடா, ஒரு பொண்ணும் இனிமேல் என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது, எந்த காலேஜுக்கும் கூப்பிடக்கூடாது, அவ்வளோதானே, ஏன்னா நான் பிளாக்காக அசிங்கமாக இருக்கேன். இல்லை எனக்கு புரியல, இங்கே வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஒரு வேளை உண்மையாக வளர்ந்துட்டோமோ, ஒருத்தங்களை பற்றி ஒரு வீடியோ ஒரு விமர்சனம், அதுவும் வந்து சமூக வலைத்தளங்களில் வைக்கும் போது அது எல்லாரும் பேசக்கூடிய ஒரு விஷயந்தான். நீ வளர்ந்துட்டப்பா அதனால தான் உன்னை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாட்ஸ்அப் கா வில்லங்கம் காலம், சரி ரைட்டு ஓகே, ரசிகையோடைய பேசணும் ஓகே, அது உண்மையாக இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது, அது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம். அந்த எடிட்டர் தான் வந்து விளக்கு பிடிச்சாம் போல, சரி ரைட்டு, இது வந்து அந்த எடிட்டர் மேலே இருக்கக்கூடிய வன்மத்தை வாங்க கக்கறான். ஸ்னாப்புக்கும் வாட்ஸ்அப்புக்கும் வித்தியாசம் தெரியாத டேஷ். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அப்போ நீ உண்மையாகவே பேசியிருக்கிற, அது வந்து நீ வாட்ஸ்அப்பில் பேசுனியா இல்லை ஸ்னாப்பில் பேசுனியா அப்படின்றது அது உனக்கு தான் தெரியும். அவன் கற்பனையெல்லாம் எழுதி வச்சிருக்கான் கருமத்தை, உங்களுக்கு என்னடா ஒரு பொண்ணு இனிமேல் என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது போல. சரி, அது வந்து அவனுங்க ஒரு பொறாமையில பேசுறானுங்கன்னு வச்சுப்போம். இதுக்கு மேலே தான் ஒரு விஷயம் வருது. இங்கே தான் நான் கேள்வியே வைக்கிறேன் இந்த மணி அப்படின்றவனுக்கு. என்ன அப்படின்னா, நான் கருப்பாக இருக்கேன், அசிங்கமாக இருக்கேன், இதுக்கப்புறம் என்னை யாரும் கூப்பிடக்கூடாது, ஃபேராக அழகாக ரிச்சாக இருக்கிறவங்கள தான் கூப்பிடணும் அப்படின்னா, அப்போ நீ வந்து இங்கே ஒரு கலர் ரேசிசம் வந்து நீ பண்ணிட்டு இருக்கியாப்பா அப்படின்றது தான் வந்து எனக்கு இங்கே ஒரு கேள்வியாக வருது. நீ வந்து உன் மேலே இருக்கக்கூடிய ஒரு விமர்சனத்துக்கு நீ வந்து பதில் சொல்லு, அதுக்கு வந்து நீ ஒரு ரிப்ளை கொடு, அதை வந்து ஏற்றுக்கலாம். அதை விட்டுட்டு நான் கருப்பாக இருக்கேன், அவங்க கலராக இருக்கிறாங்க, அதனால் இதுக்கப்புறம் என்னை யாரும் கூப்பிடக்கூடாது, அவங்கள தான் கூப்பிடணும் அப்படின்னா, இங்கே கருப்பாக இருக்கக்கூடியவர்கள் அவங்களாம் வந்து இன்னும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வான ஒரு இடத்துல வளர்ந்துருக்கிறாங்க, வளர்ந்துட்டும் இருக்கிறாங்க. நீ சொல்கிறது வந்து அவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குல்ல, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வந்திருப்பாங்க. நீ சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் அவங்கள வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது ஒரு விஷயம், Instagram இன்ஃப்ளூயன்சரை மொத்த பேரையும் நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா நிறைய பேர் எஜுகேஷன் ரிலேட்டட் கண்டென்ட் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. எனக்கும் நண்பர்கள் பலர் இருக்கிறாங்க பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சரில். அவங்களெல்லாம் நான் வந்து தப்பே சொல்லலை. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்பெசிஃபிக் டாபிக் எடுப்பாங்க, அந்த டாப்பிக்கை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க. சயின்ஸ் ரிலேட்டடாக வீடியோ போடக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்டு வீடியோ போடக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, ஹெல்த் ரிலேட்டடில் வீடியோ போடுறவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு மணி அப்படின்றவர் வந்து இது போன்ற ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் பண்ணுறவர் கிடையாது, ஒரு சயின்ஸை பற்றி பேசுகிறவர் கிடையாது, அறிவியல் ரீதியாக பேசுகிறவர் கிடையாது. இவர் யார் அப்படின்னா ஒரு முப்பது செகண்ட் அறுபது செகண்ட் வீடியோ ஒரு பாட்டு இருக்கும், அந்த பாட்டுக்கு இவர் வந்து டப் ஸ்மாஷ் மாதிரி டப்பிங் கொடுத்து இவர் வந்து அழகாக டான்ஸ் ஆடிக்கிட்டு வீடியோ போடுறவர் தான் இந்த ஒரு மணி. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு Instagram ஐ வந்து இவங்க எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, இது போன்ற வந்து இந்த மணி அப்படின்றவன் வந்து ஒரு ஸ்டோரி போடுறான். இந்த மணியை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேருக்கு மேலே இந்த மணியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களாம் என்ன நினைப்பாங்க, ஆமாம் மணி வந்து கருப்பாக இருக்கிறார் போல, அவரே சொல்கிறாரு, அதனால வந்து அவருக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க அப்படின்றத தான் நீ மற்றவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற. அப்போ இங்கே வந்து கருப்பாக இருக்கக்கூடியவர்கள் சினிமா துறையில் சாதிச்சவங்க பலர் இருக்கிறாங்க. ஏன் வந்து இந்த மணி அப்படின்றவர் வந்து இது போன்ற ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலில் வந்து ஈடுபடுறாரு அப்படின்றது வந்து தெரியல. ரைட், Instagram இன்ஃப்ளூயன்சரை பற்றி திருப்பி வருவோம். நிறைய பேர் தவறான முறையில் வந்து Instagram ஐ வந்து பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி பகுதியை சேர்ந்தவர்கள், அவங்க பேர் வந்து ரவுடி பேபி சூர்யான்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான முறையில் வந்து ரொம்ப ஆபாசமாக வந்து வீடியோ போடுறது. அந்த வீடியோ கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்கள நிறைய பேர் திட்டுறவங்களும் இருக்கிறாங்க, ஆதரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்க ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாவது திருந்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பவும் திருந்தலை, திரும்பவும் அது போன்ற செயலில் தான் வந்து ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா திவ்யா கலச்சி அப்படின்றவங்களும் வந்து இது போன்ற Instagram இல் வந்து வீடியோ போடுறவங்க தான். அவங்களும் பயங்கர ஆபாசமாக பேசிட்டு இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா ஏகப்பட்ட பேரை சொல்லலாம். ஆனால் எஜுகேஷன் கண்டென்ட் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க Instagram இல். சரி, ஓகே, இன்னைக்கு இந்த ரெண்டு வீடியோ வந்து நம்ம பார்த்துருக்கோம். வரக்கூடிய நாட்களில் அரசியலில் இன்னும் பல்வேறு சம்பவங்கள் வந்து நடக்க இருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட்டு மிகவும் நெருங்கிட்டு வருது. இதில் பலரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த முறை ஆட்சி மாற்றம் வருவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்கிறாங்கன்னா பிரதமர் மோடி மீண்டும் பிரதமர் ஆவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பினர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது வரக்கூடிய நாட்களில் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.